நம்ம இன்னொரு கட்சி பத்தி பேசணும். இவ்வளவு எல்லா கட்சியை பத்தி பேசணும்.
ம்
தமிழகத்திலே வந்து வட மா வட மாவட்டம் சைட்ல ஒரு செல்வாக்கு பெற்ற கட்சி, அது இப்ப எப்படின்னு தெரியல, ஆனா செல்வாக்கு பெற்ற கட்சி நம்ம ஒண்ணும் இல்ல, பாமக தான், பாட்டாளி மக்கள் கட்சி.
ம் ம் ம்
ஆனா இப்ப பாத்தீங்கன்னா நல்லா கூட்டணி பெற்றிருந்து ஒரு அஞ்சு சதவீதம் வாக்கு வச்சிருந்தாங்க. ஆனா இப்ப கட்சி ரெண்டா உடைஞ்சு அந்த கட்சியோட எதிர்காலமே என்னன்னு தெரியாத அளவுக்கு இருக்கு.
ம்
அந்த கட்சியோட எதிர்காலம் எப்படி போகணும் உங்களுக்கு எதனா கணிக்க கணிப்பு இருக்கா?
ம்.
ஏன்னா சின்னத்தை வந்து இப்ப முடி
இல்ல, என்னோட பார்வையில தமிழர் ஒற்றுமை, தமிழர் ஆளுமைன்னு பாக்குறப்ப ஒரு பக்கம் பெருமையா இருந்தாலும் இன்னொரு பக்கம் உளவு சக்தியா பிளவு சக்தியா ராமதாஸ் ஐயா வந்து என்னைக்கு இதை தனித்து நின்றாருன்னு எனக்கு வரலாறு அவ்வளவா தெரியல. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாறுல நின்றாரு.
பதினாறு பதினாறு
ஏன்னா என்னோட உளவியெல்லாம் என்னோட அரசியல் புரிதலை நான் பாக்குறது என்னன்னா, seeman ஒருத்தன் வந்திருக்கான், புதுசா கிளம்பி வந்திருக்கிறான், அவன் புதுசுக்கும் நம்மளை காட்டிலும் அதிகமா வாங்கிட்டானா,
இல்ல ஆல்ரெடி வாங்கிட்டீங்க நீங்க.
அதுதான் வாங்கிட்டான் அப்படின்னா அப்ப நம்மளுக்கு ஏதாவது ஆயிரமே சொல்லிட்டு அப்ப தனிச்சு நின்றாரு. அதுக்கப்புறம் அன்புமணி ராமதாஸ் ஐயா மைக் வச்சாரு, மாநாடு போட்டாரு, வீடியோ போட்டாரு, படம் காட்டினாரு, வாத்தியார் ஆனாரு, என்னென்னமோ பண்ணாரு. திரும்ப போய் கூட்டணி. பல தடவை ராமதாஸ் ஐயா சொல்லியிருக்கிறாரு, பாஜகவோட இல்ல தேசிய கட்சிகளோட கூட்டணி இல்லைன்னு சவால்லாம் விட்டுருக்குறாங்க.
ஆமா.
விட்ட பிறகும் ஒரு ஒரு தேர்தலுக்கும் கூட்டணி மாறி, அதனால அது ஒரு என்ன சொல்ல, இப்பயும் பாஜகவோட தான் போற மாதிரியா விஜயோட போற மாதிரி தான் அன்புமணி மறைமுகமா பேசிட்டு இருக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
இல்ல, அது வந்து ஐயா சின்ன ஐயா அணி பெரிய ஐயா அணி இருக்கு. சின்ன
பெரிய ஐயாவா இருந்தாலும் சின்ன ஐயாவா இருந்தாலும் மாறி மாறி போன வள வரலாறு தானே.
இல்ல இப்ப சின்ன ஐயாவோட அணி வந்து
இப்ப நம்ம கேட்க வேண்டிய கேள்வி இன்னொன்னு என்னன்னா, இதுல வரலாறு மறந்துட்டோம்னு நினைப்பாங்க. அன்புமணி ஐயா வந்து இலங்கையில அங்க தமிழ் தமிழனை அழிக்கிறப்ப போர் நடக்கிறப்போ அங்க பாத்தீங்கன்னா அவர் மருத்துவ அமைச்சர் சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து அன்புமணி ராமதாஸ் ஐயா தான்.
ஆமா
அப்ப தெலுங்கன் கருணாநிதி ஒரு டிராமா போட்டான். என்ன போட்டான் அப்படின்னா, நாற்பது எம்பியும் ராஜினாமா செய்யறாங்க, அங்க இலங்கையில போர் நடக்குன்னு ஒரு டிராமா போட்டு அதை முழுசா பண்ணல. கருணாநிதி தான் கூட்டணி தலைவர், இந்த மானங்கட்ட கம்யூனிஸ்ட் சேர்ந்து கம்முன்னு தான் இருந்தாங்க. அப்ப ஒரு இனமான தமிழனா அன்புமணி ராமதாஸ் மட்டும் அன்னைக்கு ராஜினாமா பண்ணியிருந்தாரு அப்படின்னா, ராஜினாமா பண்ணிட்டு வெளியே வந்திருந்தாரு அப்படின்னா, இன்னைக்கு அவர் முதலமைச்சராக இருந்தா கூட நம்மளே சேர்ந்து அவருக்கு பாராட்டு, seeman ஒரு ஆள் தேவையில்லை.
ஆமா
இன்னொரு வாய்ப்பு ஜி கே வாசன் ஒரு போண்டா வாயன். அந்த போண்டா வாயன் அரசியல் ரீதியா சொல்றேன், ஏன்னா அவங்க அப்பா மூப்பனார் வந்து tamilnadu ல பல ஆளுமைகளை உருவாக்குனவர், தேவையில்லாம ரஜினி அரசியலுக்கு வரியா வைகோ அரசியலுக்கு வரியான்னு கேட்டவர். அப்பேற்பட்ட ஆள் ஒரு செல்வாக்குள்ள ஆளுக்கு பிறந்த ஆளு கப்பல் துறை அமைச்சராக இருந்தார் இரண்டாயிரத்தி ஒன்பதுல அங்க போர் நடக்கிறப்ப.
ஐயா ஆமா.
அப்ப நீ ஒரு மான தமிழனா புலிகளுக்கு கப்பல் அனுப்பியிருந்தா உன்னை கட்டி கட்டி பிடிச்சி கொண்டாடலாம். அப்படி இல்ல தமிழனுக்கு எதிராக இந்தியா இருக்குன்னு சொல்லி நீ கிளம்பி வந்திருந்தா உன் கூட வந்து நன்றி நம்ம. அப்ப இந்த வரலாற்றெல்லாம் மறந்துட்டாங்க தமிழர்கள் நினைச்சுக்கிட்டு இன்னைக்கு காங்கிரஸ் விட்டு எதுக்கு விலகி நிற்கிறாருனே தெரியல ஜி கே வாசன். தனி மனித ரீதியா நல்ல மனுஷன், நல்ல குணங்கள் இருக்கும், அவ்வளவுதானே ஒழிய மற்றபடி அரசியல் ரீதியா இதுங்க ரெண்டும் எல்லாமே அப்படிதான்.
அரசியல் ரீதியா அப்போ எதிர்காலத்துல வந்து பாமக வந்து இப்பயே வந்து சின்னத்தை முடக்கி வச்சுட்டு நீங்க போயிட்டு வந்து சிவில் கோர்ட்ல இந்த கேஸை பாத்துங்க அப்படிங்கிற மாதிரி அனுப்பிச்சிட்டாங்க.
ம்
ஒருவேளை ஆஹ் எலெக்ஷன் வரைக்குமே எப்படி இருந்ததுன்னா சின்னத்தை முடக்கிட்டு ரெண்டு பக்கம் பொது சின்னம் கொடுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்போ ரெண்டு அணி இருக்கும் போது இப்ப ரெண்டு அணியுமே வந்து ஏடிஎம்கே கூட்டணி இணையத்துக்கான வாய்ப்புகள் இருக்கா? அப்போ ஒரு முரண் ஏற்படாதா?
இல்ல இல்ல அது மாறி மாறி பார்த்துப்பாங்க அவங்களே.
அவங்களே பிஜேபி பாத்துக்கன்றீங்க.
பார்த்துப்பாங்க. பிஜேபி பிஜேபி தாங்க. இப்ப டிடிவி ஐயா வந்து ஒரு வார்த்தை வேற விட்டார் நடுவில், அமித்ஷாவோட நோக்கம் எந்த ஒரு பாதிப்பும் இருக்கக்கூடாதுன்னு தான் நான் வந்து எடப்பாடியை எதிர்க்காம இருக்கிறேன் அப்படின்னா. அமித்ஷாக்கு அப்படி என்ன நோக்கம்? உன்னை டெல்லியில சட்டையை பிடிச்சி டி ஷர்ட்டை பிடிச்சி இழுத்துட்டு போனாங்களே டிடிவி, அந்த அமலாக்கத்துறை இழுத்துட்டு போனாங்களே. இப்போ எனக்கெல்லாம் கோவம், டிடிவி வெளியே வந்தோன்னா நல்லா பாய்வான்பா பாஞ்சி தமிழன் ஒரு உணர் என்னடா ஒரு தமிழனை டி ஷர்ட்டை பிடிச்சி இழுத்துட்டு போனாங்கன்னு பார்த்தா சூடு சொரணை இல்லாம வந்து நின்றுட்டு இன்னைக்கு வந்துட்டு ஒரு ஒரு பேட்டியிலையும் வந்துக்கிட்டு பெரிய அறிவாளி போல ஞானி போல பேசிட்டு இருக்கு டிடிவி. பாஜக அடிமைகள் தான். தமிழ்நாட்டுல இப்ப ரெண்டு பிரிவு வச்சுப்போமே, அது இன்க்ளூடிங் விஜய், சர்பத்து, சம்பத்து, கும்பத்து, இந்த பக்கம் திமுக.
யானைகள்
இது வந்து தெலுங்கர் அரசியல், தமிழர் அல்லாத அரசியல் கூட்டணி திமுக. இவங்க எல்லாம் பாஜக அடிமைகள் அதிமுக. இதுக்கு நடுவில் தமிழ் தேசியம் சொல்லிட்டு நம்ம போராடுறது வந்து ஒரு புனித போர் மாதிரி.
தமிழ் தேசியம்னு ஒண்ணு
புனித போர் தான் இது. இது மக்களுக்கு புரியும், அடி வாங்கினா புரியும். ஒன்றரை லட்சம் பேர் செத்து தான் நம்மளுக்கே புரிஞ்சிருக்கு. இன்னும் பல பேர் செத்து பல பேருக்கு புரியும். இதுதான் உண்மை. நடக்காது. seeman அண்ணன் தொண்டை கிளியே கத்துனாலும் எதுக்கிளியே கத்துனாலும் யார் என்ன செஞ்சாலும் இப்போதைக்கு புரிஞ்சவன் உணர்ந்தவன் இருக்கிறான் தமிழன்னு. இன்னும் கொஞ்சம் பேர் ஆள் அதிகமா வரணும், அப்படி உணர்வு வரணும் அப்படின்னா இன்னும் பல பேர் சாகணும். சாகாம இருக்கணும்னா இவன் தான் விழிப்படையணும். அப்படி அடையல, இவ்வளோ டிஜிட்டல் வேர்ல்டுலையும் வந்து மாற்றங்கள் வராம இன்னும் தவெக டிவிகே காக்கா கா கூ கத்திட்டு இருந்தான் அப்படின்னா இன்னும் பல லட்சம் பேர்
இல்ல காலங்கள் மாற மாதிரி புரிஞ்சுப்பாங்க ஒரு ஒருத்தரும். ஏன்னா
அது இழப்புகள் அதிகமா இருக்கும்.
அது வேற வேற வழிகள் வழிகள் வேற இல்ல.
இழப்புகள் அதிகமா இருக்கும். அதுதான்
அது இப்ப ஒண்ணு இல்ல, திருப்பூர் கரூர்ல நாற்பது பேர் இறந்தாங்க. இறந்து பார்த்தோம்னா சில பேர் புரியல வந்தது, அவங்க கட்சிக்காரங்க கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. அது மாதிரி அது த- தவிர்க்க முடியாதது, அது அவங்களா
அதான் இழப்புகள் அதிகமாகும். இப்ப வந்து சிங்கள வாங்க அத்தனை பேரை கொல்றப்ப இங்க நம்மளுக்கு எதுவும் தெரியாம மானாட மயிலாட கிரிக்கெட் மேட்சை போட்டான் கருணாநிதி, சரியா?
ஆமா
அது வரலாறு வேற. அப்படின்றப்ப இந்த அடுத்த தலைமுறைக்கு நம்ம என்னடா விஜய் விஜய்னு போறோம், இல்லை அங்க போறோம், சினிமாக்கு போறோம், ரஜினின்னு போறோம், ஆர்எஸ்எஸ் பிஜேபின்னு போறோம், நம்மளாம் இந்து குந்துன்னு நம்மளை உட்கார வச்சிட்டாங்களே. அடிக்கிறப்ப அங்க டெல்லியில இருக்கிற இந்துலாம் பாதுகாப்பா இருக்கிறான், நம்ம தமிழனை மட்டும் அடிக்கிறானே அப்படின்ற உணர்வு என்னைக்கு வருமோ அதுக்குன்னு பல இழப்புகள் பல உயிர்கள் போகும். போனாதான் புத்தி வரும்.
பாப்போம்ண்ணே. இப்ப கடைசியான ஒரு கேள்விண்ணே, ரெண்டு மூணு நாளே வந்து பத்தி எரிஞ்சிட்டு இருக்க ஒரு விஷயம்.
ம்
இந்த விஷயம் வந்து பாராளுமன்றம் வரைக்கும் போயிட்டு பேசப்படுகிற விஷயம்.
ம்
ஆனா திருப்பரங்குன்றம் மலை உங்களுக்கு தெரியும், ஒரு சைடு சிக்கந்தர் மலைன்றாங்க, ஒரு சில என்னன்னா இது வந்து முருகர் மலைன்றாங்க.
ம்
ஒரு விளக்கு நம்ம கார்த்திகை தீபம் அன்னைக்கு ஒரு விளக்கு ஏத்துறதுக்கு இவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனையா?
ம் ம்
சிஆர் அந்த மத்திய படையினர், அந்த பாதுகாப்பு படையினர் வராங்க, போலீஸ் வராங்க, ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடுறாங்க, கோர்ட்ல கேஸ் போடுறாங்க. ஆனா உத்தரவு போட்டாங்க. அப்படி போட்டுட்டும் தமிழக அரசு வந்து பண்ண மாட்டேன்னு மீறுது. இது வந்து யாரோட தப்புன்னு பாக்குறீங்க? டிஎம்கேவோட தப்பா இல்ல பிஜேபியோட தப்புன்னு பாக்குறீங்களா?
பிஜேபியே இடம் கொடுக்கறது யார்? பிஜேபி ஜெயலலிதா ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால் எல் முருகன் வந்து வேல் யாத்திரை போயிருப்பாரா?
வேல் யாத்திரைன்னு போல பிடிச்சி பிடிச்சி எடப்பாடியாவது கொஞ்சம் தூரம் போக விட்டு பிடிச்சாரு. ஜெயலலிதா இருந்தா எல்முருகனுக்கோ இல்ல வேற யாராவது பாஜக தலைவரா இருந்தா தைரியம் வந்திருக்குமா?
இல்ல, கூட்டணிக்கே வந்திருக்க மாட்டாங்களே, கிட்டே சேர்த்துருக்க மாட்டாங்க.
ஆமா, வந்திருக்க மாட்டாங்க. அப்போ ஜெயலலிதா இறந்து நானே கண்கூடா பார்த்தது, எங்க நம்ம பெரம்பூர் தொகுதியிலேயே பிஜேபி கொடி ஜெயலலிதா இருந்த ஒரு வாரத்துல தான் அதிகமா ஏத்துனாங்க. அவ்வளவு இரும்பு கரம், அயன் லேடியா இருந்தாங்க கடைசி கால ஜெயலலிதா.
நமஸ்காரம்.
அவங்க நடிகையா இருந்தது, அவங்க அப்படி இருந்ததெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. உண்மையாலே தமிழனுக்கு ஒரு ஆக்கப்பூர்வமான சில காரியங்களை ஜெயலலிதா வந்து ஒரு இரும்பு மங்கையா இருந்து நம்மளுக்கு செஞ்சாங்க. தைரியமா ஒரு இரும்பு இரும்பா இருந்தாங்க, துணையா இருந்தாங்க. அதுக்கான ஆதாரம் தான் சொல்றேன் நான். அப்ப இரும்பு கரம் கொண்டு இவங்களை ஒடுக்கணும் அப்படின்னா அடங்கி போயிடுவாங்க. இந்த திருப்பரங்குன்றத்துல அத்தனை பேர் ரோடை மறிச்சு சாலையை மறிச்சல் பண்ணாங்களே, எத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணி ஜெயில போட்டேன்?
ஆமா, நான் அப்போதைக்கு ஏத்துனாங்க, மண்டபம் வச்சு அப்படியே விட்டுட்டாங்க.
ஆஹ் அப்போ அவனுக்கு ரிமாண்ட் பண்ணா இப்ப தமிழ் தேசிய சாட்டை துரைமுருகன், சவுக்கு சங்கர், யூடியூபர் எல்லாம் பிடிச்சி குண்டர் சட்டம், ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன்லாம் போட்டு குண்டர் சட்டம் அது இதுன்னு ஒரு வருஷத்துக்கு மேல ஜெயில வைக்கணும்னு பாக்குறீங்க. எதுக்கு இந்த ஆர் எஸ் எஸ் வாதிகளை ஜெயில வைக்க மாட்டேன்ற?
இல்ல இப்போ
சரி, இது கூட திருப்பரங்குன்றத்தை கூட விடுங்க. பிடிஆர் அமைச்சர், அவர் அமைச்சராக தான் இருக்கிறாரு.
ஆமா ஆமா
அவர் அமைச்சராக இருக்கப்ப மதுரை ஏர்போர்ட்ல வரப்ப இந்திய தேசிய கொடி போட்டுனா கார்ல வரப்ப பாஜக காரன் அண்ணாமலை தலைமையில செருப்பால அடிச்சாங்க. இந்திய தேசிய கொடி பொறிச்ச கார்ல செருப்பால அடிச்சாங்க.
ஆமா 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 இருக்கு இருக்கு.
அப்பதான் வந்து சுதந்திர தினத்துக்கு கொஞ்ச நாள் முன்னாடி, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம நடந்துச்சு அது. செருப்பால அடிச்சாங்க. அப்ப நீ அண்ணாமலை இவ்வளவு பேச்சு பேசி விட்டு வேடிக்கை பாக்குறது யாரு? டேய், உங்க மோடி கொடி கொடி கொடியை புடின்னு தூக்கி புடின்றாரு. அப்ப இந்த தேசிய கொடியை வந்து எதிர்த்து பேசின, எதிர்த்து செருப்பு அடிச்சவனை பிடிச்சி அப்பயே தேசிய பாதுகாப்புல அண்ணாமலை இவங்க எல்லாரையும் பிடிச்சி உள்ள போட்டிருந்தீங்க அப்படின்னா மிரண்டிருப்பாங்க. நியாயமான காரணங்க, ஆதாரம் இருக்குங்க, வீடியோ ஆதாரம் இருக்கு, எல்லாம் இருக்கு.
இல்ல இருக்கு.
அப்ப
எதனால இப்ப இப்ப நேர் எதிரி இப்ப எனக்கு அவருக்கு ஆகாது. அவர் ஒரு தப்பு பண்ணா அது எனக்கு தானே பிளஸ் பாயிண்ட். நான் போய் அதுக்கு தைரியமா கேட்டு அடிக்கலாமே. அந்த மாதிரி ஏன் கேட்க மாட்டேன், எதனால தயங்குறாங்கன்னு பாக்குறீங்க?
தயங்கிறது வந்து இவங்க ஊழல் மேல வந்து இப்ப எப்படி காங்கிரஸ் ஆட்சியில கூட்டணியில இருக்கிறப்பயே அமைச்சரா இருக்கிறப்பயே ஆர் ராசாவையும் கனிமொழியும் பிடிச்சி ஜெயில போடுற அளவுக்கு வேற வழி தெரியல மன்மோகன் சிங்க்கு. அதனால புடிச்சு திருட்டு பல்ல உள்ள போட்ட மாதிரி இவங்க இப்ப என்ன பண்ணுவானுங்க, ஏற்கனவே எதிர்கட்சியா தான் இருக்கிறாங்க, அதனால புடிச்சு உள்ள போட்டுருவாங்க, ரெய்டு விடுவானுங்க.
ஆமா
ஸ்டாலின் வீட்டுக்கே ரெய்டு வந்துடும், முதலமைச்சர் வீட்டுக்கே. எடப்பாடி இருக்கிறப்ப விட்டாங்க தெரியுமா, அந்த மாதிரி வந்துருமேன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வந்து குடும்பம் நல்லா இருந்தா போதும்னு அந்த எண்ணம்.
ஆமா ஆமா.
இல்லைன்னா இந்த ஆர் எஸ் எஸ் வாதிகள் சங்கிகள் வந்து அவங்களை நீங்க மூ லேசா முடக்கினாலே நியாயமா பண்ணாலே அவன் பயந்து ஓடிடுவான்.
இல்ல உ- உண்மையான காரணம்
அவங்க கோழைகள் தான், அவங்க ஒன்றும் வீரம் கிடையாது. வெள்ளைக்காரன் சூ நக்குன்னு அவங்க கதை தான் அவங்க வரலாறு. அப்படி இருக்கிறப்ப அவனை வந்து தைரியமான அவன் உண்மையான உயிர் தியாகமோ யாராவது ஒரு வரலாறு இருக்கா? இப்ப நீங்க தமிழ் தேசியம்னு எடுத்துக்கிட்டா, இல்ல வேற ஏதாவது ஜாதியை ஒடுக்குமுறைன்னு எடுத்துக்கிட்டா, எதிர்த்து சண்டையிட்டு இறந்தவங்க, காவல்துறையில காவல் நிலையத்துல இறந்தவங்க, இல்ல தீக்குளித்து இறந்தவங்க, இந்த மாதிரி தியாகிகள்லாம் பல பேர் இருப்பான்.
இரு, ஆமா.
ஆர்எஸ்எஸ்ல ஒருத்தனை காட்டுங்க, அப்படி சிறைக்கு சென்று இறந்தவர்கள், இல்ல அடி வாங்கி செத்தவர்கள், இல்ல எதிர்த்து போராடி பல பேரை கொண்டு பல பேரை இவனு செத்தவன், ஆர்எஸ்எஸ்ல ஒரு ஆள் அப்படி காட்டுங்க, கிடையாது.
இல்ல, இல்ல, அந்த சொல்ற அளவுக்கு
அப்ப அந்த கோழைகளே இன்னைக்கு என்னமோ பயந்து ஒதுங்குகின்ற எலிகளே புலிகளா காட்டுறது வந்து இந்த திராவிட மொக்கை அரசு தான்.
இல்ல இப்போ வட மா வட மாநிலத்துல வந்து அவங்க வந்து இந்த அயோத்தி, இந்த மாட்டுக்கறி அந்த மாதிரி சொல்லிட்டு இது பண்ணிட்டாங்க.
ம்
ஆனா இங்க வந்து அந்த மாட்டுக்கறி சாப்பிடணும்னு சொல்ல முடியாது.
ம் ம் ம்
அது மாதிரி வந்து இங்கன்னா மதத்தை வச்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ட்ரை பண்றாங்க. ஆனா இது இங்க எடுபடுமா தமிழ்நாட்டுல? இப்ப இவங்க
எடுபடுது இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் அவங்க ஆட்களை திரட்டுறாங்கல்ல. அவங்களுக்கு ஆள் கொடுக்கறது யாரு? அவங்கள இப்ப தற்கூரிகள்லாம் இன்னைக்கு இருக்கிறாங்க அப்படின்னா ஐம்பது வருஷமா வந்து திராவிடர் பெரியார் தான் எல்லாம் புடுங்கினாரு புடுங்கினாருன்னா இன்னைக்கு இத்தனை தற்கூரி இருக்குன்னா அத்தனை தற்கூரி படிக்கல, உலக அறிவு தெரியல. நீ நூலகம் வச்சு படிக்க வச்சிருந்த அப்படின்னா இவன் ஏன் இன்னைக்கு போய் நான் ரசிக்கிற நடி நடிக்கிற முன்னாடி போய் உட்காந்துருக்கிறான்? நீ சாராய கடையை திறந்து வியாபாரம் பார்த்து வேற வேற தொழில் பண்ணதுனால தான் இன்னைக்கு எல்லாம் ஒரு அடுத்த தலைமுறைக்கு ஆங்கிலமும் தெரில, தமிழும் தெரில, எந்த மொழியும் தெரியாம செல்போன் ஒன்று தான் தெரியுது, இப்படி இருக்கிறான். அப்ப இதை உருவாக்குனது யாரு? இந்த மாதிரி இந்த திராவிடம்னு பேசிக்கிட்டு ஆளுமைகள், தமிழ் ஆளுமைகள் எல்லாம் சீரழிச்சிட்டு இவங்க பண்ண வேலை இது. அப்ப இந்த ஆர்எஸ்எஸ் கூட்டத்தையும் இந்த மதவாத கூட்டத்தையும் உருவாக்குனது இவங்க தான்.
இவங்க தான் இடம் கொடுக்குறாங்கன்னு சொல்றீங்க.
உண்மைதான். ஜெயலலிதா தான் நடக்குமா? ஒரே கேள்வி, இவங்களுக்கு புரியுற லாங்குவேஜ்ல. உலக வரலாறு இந்திரா காந்தி கூட எடுத்துப்போம். இந்திரா காந்தி என்ன நடக்குமா? அது இந்திரா காந்தி ஆர்எஸ்எஸ் மேல தடையே போட்டாங்க.
ஜெயலலிதா
அதனாலதான் இந்திரா காந்தியை போட்டு தள்ளுறதுக்கு ஒரு காரணம். அது வேற, அது சீக்கிய படுகொலை, அது ஒண்ணு. இது இது இருக்கு. ஆர்எஸ்எஸ் மேல தடையும் போட்டாங்க ஜெயலலிதா இந்திரா காந்தி அவர்கள்.
நீங்க வார் நீங்க வார்த்தைக்கு வந்து ஜெயலலிதா இருந்தா அது நடந்திருக்குமா நடந்திருக்குமான்னு கேக்குறீங்க.
ம்
அதே ஜெயலலிதா இருந்தா சில பேர் கட்சியை ஆரம்பிச்சிருக்க மாட்டாங்க என்னோட தாட்.
ம் அதுதான் தவெகவா இருந்தாலும் தவக்கலையா இருந்தாலும் ஆரம்பிச்சிருக்க மாட்டாங்க.
ஏன்னா அப்படி இருக்கும்போது கையை கட்டி நின்னவங்க இப்போ
சரி, இல்ல இல்ல நான் விஜய் வந்து எந்த நோக்கத்துக்கு, அரசியல் நோக்கத்துக்கு, லாப நோக்கத்துக்கு, இல்ல தனி மனித விளம்பரத்துக்கு எதுக்கு வந்தாலும் இப்படி சினிமால நடிச்சாதானே ஹீரோ, ஆடினா தானே நடிகன், பாடினா தானே பாடகன்.
ஆமா ஆமா
அப்ப அரசியல் நீ தலைவனா இருக்கணும்னா கத்துக்க, என்ன கத்துக்க மாட்டேன்ற?
மக்களுக்காக களத்துல வந்து உழைக்கணும்.
ஆஹ் உழைக்கணும். இப்ப ஜெயலலிதா இறப்புல என்ன சந்தேகம் இருக்கு, பேசியிருக்கியா ஏதாவது? கொடநாடு கொலை வழக்கை பத்தி ஏதாவது பேசியிருக்கிறியா? அதுவும் தெரியாது உனக்கு. இல்ல வரலாறு ஏதாவது இருக்கா? ஏன் டிசம்பர் ஆறாம் தேதி ஒரு சந்தேகம் இருக்கு, டிசம்பர் ஆறாம் தேதி அம்பேத்கரோட நினைவு நாளை மறைக்கிறதுக்கு தான் ஜெயலலிதா சாவை கொண்டு வந்தாங்கன்னு கூட சில பேர் சொல்றாங்க. இதெல்லாம் ஒரு அனாலிசிஸ், ஒரு திறனாய்வு. இவங்க ஏன்னா ஜெயலலிதா என்னைக்கு செத்தாங்கன்னு யாருக்கும் தெரியல, ஒரு புதிர் தான் அது.
அதான் தான் அவங்க சொல்ற கணக்குப்படி டிசம்பர் அஞ்சு
ஏன்னா நான் இதை என்னோட அனுபவத்துல சொல்றேன். நாங்க டிசம்பர் ஜெயலலிதா இறக்குறதுக்கு இவங்க அறிவிக்கிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி அம்பேத்கருக்கு நாங்க இங்க முத்தமிழ் நகர்ல சோறு ஓட்டி ஓட்டிட்டு இருக்கிறப்ப அப்ப நான் செல்போன்ல ஏதோ டிவியில அன்னைக்கு பொதிகை டிவியில பொதிகை டிவிலாம் ஒரு தொலைக்காட்சியை பாக்குறோம். எச் ராஜா பேட்டி கொடுக்குறாரு, எச் ராஜா பேட்டி கொடுக்குறாரு. ஜெயலலிதா இறக்குறப்ப முதலமைச்சர் தான், மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பேட்டி கொடுக்குறாரு எச் ராஜா. அந்த அவங்க இறப்ப அறிவிக்கிறப்ப மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அறிவிக்கிறாரு.
இறப்பு அறிவிப்பு முதலமைச்சர்.
முன்னாள் முதல்வர்.
அப்ப பன்னீர்செல்வம்னு ஒரு டம்மி பீஸை கொண்டு வந்து மேல நிப்பாட்டிட்டு, ஜெயலலிதா வச்சிருந்த டயர் டயர்ல உள்ளவனை மேல நிப்பாட்டிட்டு இவங்க இறந்ததை தாமதமா அறிவிக்கணும். ஏன்னா ஒருவேளை முதலமைச்சர் இறந்தாங்கன்னா அதுக்கு புரோட்டோகால் வேற மாதிரி இருக்கும் விசாரணை அப்படின்றதுக்காக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதான்னு ஆ எச் ராஜா பேட்டி கொடுக்குறாரு அந்த ஆள். எனக்கு அதை பார்த்தோம்னா ரொம்ப சந்தேகம் வந்துச்சு. அதனால எல்லாரையும் ஏமாத்திரலாம், இந்த ஊடகத்தை வச்சு ஏமாத்திரலாம். புஸ்ஸி ஆனந்தா இருந்தானே, சசி ஆனந்தா இருந்தானே, எவனை வச்சு பைத்தியக்காரனை வச்சு எண்பத்தி நாலு தொண்ணூத்தி நாலு இல்லை ஏதாவது ஒன்று கணக்கை சொல்லி ஓட்டை வாங்கிடலாம் நினைக்கிறது வந்து வட்டார வழக்கெல்லாம் இது கிடையாதுங்க.
அது வட்டார வழக்கா கூட இருக்கணும். அதை நம்ம
வட்டார வழக்கெல்லாம் இது கிடையாது.
இல்ல அவங்க
பேச்சு தெரியல, அவ்வளவுதான். எந்த ஊர்ல எண்பத்தி நாலு
இல்ல அவர் ஊரு ஆந்திரா தானே அங்க.
செங்கோட்டை செங்கோட்டை என்ன சொல்லுவாங்க, செங்கோட்டையன் தானே சொல்லுவாங்க எந்த ஊரா இருந்தாலும். அவர் ஆந்திரா வந்தாலும் நம்ம ஒரு ஆளை பார்த்து தானே பேசணும். இங்க வந்து இருக்கிறப்ப எழுதி படிக்கணும்ல.
சரிண்ணா, சொன்ன இப்போ நீங்க கேட்ட கேள்வி அனைத்துக்குமே மிகவும் தெளிவாகவும் ஒரு நல்ல பதில சொன்னீங்க. மீண்டும் ஒரு நல்ல சிறப்பான ஒரு காணொலியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.